வந்தே சம்புமுமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரியசதாங்கவன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜனாசியஞ்சவரதம் வந்தே சிவம் சங்கரம். அன்பே உருவான திருப்பரம்பொருளின் பாதம் பணிந்து அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய அனைவருக்கும் இனிய காலை பொழுது வணக்கங்கள். இன்றைய பொழுது உங்கள் அனைவருக்கும் இன்பகரமான பொழுதாக, மகிழ்ச்சிக்குரிய பொழுதாக அமையட்டும் என இறை பிரார்த்தனை செய்து அன்பு நிறைவுடன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். தொடர்ந்து இன்றைய தினத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இன்று மங்களகரமான சுபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் நாள், ஆங்கிலத்திற்கு 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினத்தில் திதி நட்சத்திரம் என்பவற்றின் வியாபகத்தன்மையை முதலிலே பார்க்கலாம். இன்றைய தினம் திதியாக பௌர்ணமி திதி இன்று முழுமையாக காணப்படுகின்றது. நட்சத்திரமாக நாம் பார்ப்போமானால் இன்று பிற்பகல் 1:14 வரை பூச நட்சத்திரமும் அதனைத் தொடர்ந்து ஆயில்ய நட்சத்திரமும் ஆரம்பமாகின்றது. இன்றைய தினத்தில் சுப நேரமாக நாம் 10:30 தொடக்கம் 11:28 வரை காணப்படுகின்றது. மாலையிலே 1:30 தொடக்கம் 2:30 வரை காணப்படுகின்றது. ராகு காலமானது 4:30 தொடக்கம் 6 மணி வரை இருப்பதுடன் யமகண்டம் 12 மணி தொடக்கம் 1:30 வரை காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே பூராடம் உத்திராடம் ஆகிய இரண்டு நட்சத்திரங்களும் சந்திராஷ்டமத்திற்குரிய நட்சத்திரங்களாக கணிப்பிடப்பட்டு இருப்பதனால் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் ஜனித்தவர்கள் இன்றைய பொழுதை நிதானமாக இறை பிரார்த்தனையுடன் நகர்த்துவது சிறப்பு. தொடர்ந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் உரிய ராசிகளின் பலன்களின் சுருக்கத்தினை பார்க்கலாம். மேசராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு வரவு நிறைந்த நாளாக காணப்படுகின்றது. நீங்கள் எதிர்பார்த்த விடயங்களிலே நன்மையான ஒரு முடிவு நிலையை நீங்கள் அடைவீர்கள், பார்ப்பீர்கள், கிடைக்கும். இன்றைய தினத்திலே உத்தியோக ரீதியில் இருப்பவர்களுக்கும் சிறப்பு வாய்ந்த நாளாகவும் மாணவர்களுக்கும் சிறப்பு வாய்ந்த நாளாக அமையும்.
இன்றைய தினம் நீங்கள் விநாயக வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் மனதிலே தேவையற்ற எண்ணங்கள், வீண் பயம் என்பன ஏற்படக்கூடும். தேவையற்ற சிந்தனைகள் ஏற்படும். இன்றைய பொழுதை நீங்கள் அமைதியாக நகர்த்துவது சிறப்பு. இன்றைய தினத்தில் நீங்கள் இறை வழிபாடாக சிவனையும் அம்பாளையும் வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நன்மையான மகிழ்ச்சிக்குரிய பொழுதாக அமைந்திருக்கும். இன்றைய பொழுது நீங்கள் நினைத்த விடயங்களிலே சாத்தியமான தன்மையை அடைவீர்கள், எதிர்பார்ப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஒரு மிகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். இன்றைய தினத்தில் உத்தியோக ரீதியில் இருப்பவர்கள் மாணவர்களுக்கும் சிறப்பு வாய்ந்த நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தொடர்ந்து கடகராசி. கடகராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்காத செலவினம், வீண் செலவினம் என்பவற்றை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளாகுவீர்கள். இன்றைய தினத்திலே நீங்கள் நிதானமாக இருப்பது சிறப்பு. இன்று உங்களுக்கு இறை பிரார்த்தனையாக சிவனையும் அம்பாளையும் வழிபாடு செய்வதுடன் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வது மேலும் உங்களுக்கு நன்மையை தரும். தொடர்ந்து சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாக அமைந்திருக்கின்றது. இன்று நீங்கள் எதிர்பார்த்த விடயங்களிலே சாதகத்தன்மை நிறைவு நிலையை உங்களுக்கு தரும். இன்றைய தினமானது நீங்கள் ஒரு இன்பத்துடன் அல்லது மகிழ்வுடன் காணப்படுகின்ற சூழ்நிலையில் இருக்கின்றது. இன்றைய தினம் நீங்களும் உங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பை தரும். தொடர்ந்து கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சுபகரமான, சுபீட்சமான, சுகமான நாளாக அமைந்திருக்கும். நீங்கள் ஆரம்பிக்கின்ற அனைத்து விடயங்களும் வெற்றி வாய்ப்பினை தரும். எதிர்பார்த்த விடயங்களிலே நன்மை நடைபெறுகின்ற சூழலை நீங்கள் உணர்வீர்கள். இன்றைய பொழுது உங்களுக்கான சிறப்பான பொழுதாக அமைந்திருக்கின்றது. இன்றைய பொழுதிலே நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மேலும் உங்களுக்கு சிறப்பை தரும். தொடர்ந்து துலா ராசி. துலா ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் மிகவும் நிதானமாகவும் நேர்மையாகவும் காணப்படுவீர்கள். உங்கள் செயல்கள் அனைத்தும் ஒரு நேர்மை மிகுந்த ஒரு செயல்களாக, உறுதியான செயல்களாக அமைந்திருக்கும். சில சமயங்களில் சில இடையூறுகளையும் இதன் காரணமாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்றைய பொழுது நீங்கள் அவதானமாகவும் நிதானமாகவும் அமைதியுடனும் இன்றைய பொழுதை நகர்த்துவது உங்களுக்கு நன்மை. தொடர்ந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் மனதிலே தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற கவலை என்பன ஏற்படக்கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு இறை பிரார்த்தனையாக சிவ வழிபாட்டினையும் உங்கள் குலதெய்வ வழிபாட்டினையும் செய்வதன் ஊடாக நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய சூழலும் காணப்படுகின்றது. இன்றைய பொழுதிலே தொடர்ந்து தனுர் ராசியின் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் இதுவரை செயற்பாட்டு நிலையிலே வைத்திருக்கக்கூடிய விடயங்களிலே ஒரு தாமத நிலையை அல்லது தடங்கல் நிலையை எதிர்கொள்ளுவீர்கள். அவற்றினை நீங்கள் ஆன்மீக சிந்தனையுடன் ஆன்மார்த்தமாக அதனை எதிர்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. இன்றைய தினத்திலே நீங்கள் இறை பிரார்த்தனையாக முருகப்பெருமானையும் துர்க்கை அம்பாளையும் வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தொடர்ந்து மகர ராசி. மகர ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு லாபகரமான நாளாக அமைந்திருக்கின்றது. எந்த ஒரு விடயமும் சுபீட்சகரமாக அமையும். இன்றைய பொழுது நீங்கள் விநாயக வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து கும்பராசி. கும்பராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் மனதிலே தேவையற்ற பயம், குழப்ப நிலை என்பன ஏற்படக்கூடும். இன்றைய பொழுதிலே நீங்கள் மிகவும் நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்குதல் சிறப்பு. இன்றைய தினமானது நீங்கள் இறை பிரார்த்தனையுடன் நகர்த்தும் பொழுது அதன் காரணமாக உங்களுக்கு நன்மையான விடயங்கள் விரைந்து நடைபெறும். இன்றைய பொழுதிலே நீங்கள் சிவ வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. நிறைவாக மீன ராசி. மீன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஏனையவர்களுடைய சில கருத்து மோதல்களை எதிர்கொள்ள வேண்டிய அல்லது எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்றைய பொழுது நீங்கள் நிதானமாக இருப்பது மேலும் உங்களுக்கு சிறப்பினை தரும். இதுவரை உங்கள் ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய தினம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய நாளாக, மகிழ்ச்சிக்குரிய நாளாக, சகல மங்களங்களும் கிடைக்கின்ற நாளாக அமைய வேண்டும் என அன்பே உருவான பரம்பொருளின் பாதம் பணிந்து பிரார்த்தனை செய்து வேண்டி நிறைவாக வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.